ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஈஸியாக சுலபமாக சட்டுன்னு ஒரு டிஃபன் ரெசிபி தான் செய்ய போகிறோம். சேமியா எப்படி சுலபமாக செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் ஒரு பேக்கெட் அணில் சேமியா எடுத்திருக்கேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். 2 காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஆயில்லையே வறுத்துக்கிறேன். ஒரு வெங்காயம் நான் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் இந்த ஆயிலில் சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் ஆயிலே நல்லா வதங்கட்டும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுமே தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சேமியா போடணும். நல்லா கொதி வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம சேமியா சேர்த்துடலாம். தண்ணி சரியான பதம் எப்படி அப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது சேமியா நல்லா முழுகணும். அப்படி இருந்தால் பதம் சரியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது தள்ளி விடுறேன் பாருங்கள், நல்லா முழுகுது. இப்போது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸில் நல்லா குக் ஆகி வந்துடும். தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்கும்போது நல்லா தண்ணி வற்றி வந்துடுது பாருங்கள். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சேமியா ரெடி ஆகிடும். சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். எப்போவும் சாதம் சாப்பிட்றதுக்கு பதிலாக, இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி எப்போவும் செஞ்சு சாப்பிடலாம்.